பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புதிய மாணவிகள் அனுமதி. உம்மு தர்தா மகளிர் இஸ்லாமிய கல்லூரி, மீராநகர், அக்கரைப்பற்று. 4 வருட கால பகுதிக்குள் சன்மார்க்க ஷரியா கற்கை நெறியுடன் காப்போத்த உயர்தரத்தை கலைப்பிரிவில் கற்று பல்கலைக்கழக நுழைவை பெறுவதற்கான அரிய சந்தர்ப்பம். தகமைகள்: இம்முறை காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியவராக இருத்தல், அல் குர்ஆனை சரளமாக ஓதத் தெரிந்தவராக இருத்தல். ஹாஃபிலாக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். 4 வருட கால பகுதிக்குள் மாணவிகளுக்கு சன்மார்க்க ஷரியாவுடைய கற்கை நெறியை வழங்குவதுடன் காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தயார்படுத்தி பல்கலைக்கழக நுழைவினை பெறும் தகமையை ஏற்படுத்தல். காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு பிறகு அரபு இஸ்லாமிய நாடுகளில் உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவிகளுக்கு அதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குதல். காப்போத்த உயர்தர பாடங்களான அரபு, இஸ்லாம், புவியியல் மற்றும் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம் போன்ற பாடங்களை துறைசார் நிபுணர்களை கொண்டு கற்பித்தல். அரபு, ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மொழிகளில் தேர்ச்சியை ஏற்படுத்தல். தேசிய மட்டத்தில் நடைபெறும் அல் ஆலிமா முத்தவசிதா, சானவியா மற்றும் அகதியா பரீட்சைக்கு தயார் செய்தல். இக்கற்கை நெறியில் இணைந்து கொள்ள விரும்பும் மாணவிகள் கீழ்காணும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தங்கள் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கங்களை எதிர்வரும் 20/6/2024 திகதிக்கு முன்னர் அனுப்பி பதிவு செய்து கொள்ளுமாறு வேண்டுகிறோம். வாட்ஸ்அப் இலக்கம் 0777297337 அல்லது விண்ணப்ப படிவங்களை கல்லூரி காரியாலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எனவே பதிவுகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். இஸ்லாமிய சிந்தனையும் மார்க்கப்பற்றும் பன்முக ஆளுமையும் கொண்ட ஆலிமாக்களை உருவாக்குவதில் உம்மு தர்தா மகளிர் இஸ்லாமிய கல்லூரி கடந்த 15 வருட காலமாக பாரிய பங்களிப்பை ஆற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.